அனைவருக்கும் வணக்கம். அதாவது நாம் யாரையும் அனுமதி கேட்கக்கூடாது. அனுமதி கேட்கலாம், ஆலோசனை கேட்கலாம். அவர்கள் நமக்கு ஏட்டிக்கு போட்டியாக இருந்து கொண்டு நமக்கு தர மாட்டேன் என்று சொல்லும் பொழுது நாம் கேட்டுவிட்டு அதற்காக காத்திருந்தாலும் நமது காலம் வீணாகும். அவர்கள் வேண்டாம் என்று சொல்லுவார்கள் என்று தெரிந்தும் பயந்து கொண்டு நாம் கேட்டால் அவர்கள் வேண்டாம் என்று சொல்லி மீறி செய்தாலும் விளைவுகளை சந்திக்க நேரிடும். அந்த விளைவுகளால் நம் வாழ்நாள் வீணாகும். ஆகவே நாம் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட ஆட்கள் குடும்பத்தில் இருந்தாலும், வெளியில் இருந்தாலும், உறவுகளாக இருந்தாலும், நட்புகளாக இருந்தாலும் நாம் அதை நிராகரித்து விட பக்குவமாக கையாள வேண்டும். பக்குவமாக எதிலும் செயல்படும் பொழுது நமக்கு தடங்கள் அவ்வளவுக்காக இருக்காது. அப்படி தடங்கள் இருந்தாலும் அந்த தடைக்கல்லை நாம் படிக்கற்களாக மாற்றிக்கொண்டு அந்த படிக்கற்களில் ஏற வேண்டும். படிக்கற்களில் ஏறினால் உயரத்தை எட்டலாம். அப்படி உயரத்தை எட்டும் பொழுது நாம் உயர்ந்து விட்டோம் என்ற ஒரு சந்தோஷத்திலோ அல்லது ஒரு கௌரவ பிரச்சனையிலோ நாம் மேலே இருந்து கொண்டு மற்றவர்களை கீழ் நோக்கி பார்க்கக்கூடாது, அவர்களை உதாசீனப்படுத்தக்கூடாது. நாம் முன்னேறிவிட்டால் நம்மை போலவே மற்றவர்களும் முன்னேற வேண்டும் என்ற நல்மனதை கொண்டு மற்றவர்களுக்கு நாம் மேலிருந்து கையை நீட்டி அவர்களை தூக்கிவிட முயற்சி செய்ய வேண்டும். அப்படி தூக்கிவிட்டால் அவர்களுடைய முன்னேற்றம் அவர்களுக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கும், நமக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கும். சில பேர் என்ன செய்வார்கள், நாம் முன்னேறிவிட்டோம், நாம் இந்த முன்னேற்றத்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோம், யாராவது நமக்கு உதவி செய்தார்களா, எவ்வளோ சிரமப்பட்டோம், எத்தனை துன்பங்களை தாண்டி வந்தோம், எத்தனை சச்சரவுகளை தாண்டி வந்தோம், எத்தனை இடர்பாடுகளை தாண்டி வந்தோம், நமக்கு யார் உதவினார்கள்? நாம் மற்றவர்களுக்கு உதவுவதற்கு, நாம் மற்றவர்களுக்கு உதவி அவர்கள் மிக எளிதாக அதை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் முன்னேற்றம் அடைந்து விடுவதா? நம்மை விட முன்னேற்றத்தில் முந்திவிட்டால் நமக்கு அது கேவலம் என்று நினைக்கக்கூடாது.
அதாவது நம்மை விட அவர்கள் முன்னேறினாலும் சரி, நம்மை விட அவர்கள் கீழே போனாலும் சரி, அது அவர்களுடைய சாமர்த்தியம். நாம் அதற்கு உதவ வேண்டும், அவ்வளவுதான். அதற்காக நாம் கண்டும் காணாதது போல் இருந்துவிட்டால் அது நல்லதல்ல. நமது மனமே அதற்கு இடம் கொடுக்காது, மனசாட்சி இடம் கொடுக்காது. மனசாட்சி பிரகாரம் யாரும் இந்த காலத்தில் வாழ்வதில்லை என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் அதற்கு முயற்சி செய்ய வேண்டும். மனசாட்சி நல் மனதோடு இருக்க வேண்டும். சில பேர் எவ்வளவு கெடுதல் செய்தாலும் தன்னுடைய மனசாட்சி உறுத்தல் இல்லாமல் இருப்பார்கள். அவர்கள் மனித இனமே அல்ல. அதாவது நாம் எல்லோரும் ஆண்டவருடைய படைப்பில் ஆறறிவு படைத்தவர்கள். அந்த ஆறாவது அறிவு தான் சிந்திக்கும் அறிவு. சிந்திக்க வேண்டும், எதையும் சிந்திக்க வேண்டும். சிந்தித்தால் சிரமம் இல்லாமல் வாழலாம். அனைவரையும் சிரமம் இல்லாமல் வாழ வைக்கலாம். சிந்தித்து செயல்பட வேண்டும். சிந்திக்காவிடில் சிரமம்தான். எந்த செயலையுமே செய்யும் பொழுது அது மற்றவர்களுக்கும் அது இடைஞ்சலாக இருக்கக்கூடாது, நமக்கும் அது ஒரு துன்பத்தை தரக்கூடாது. இந்த ஒரு மனநிலையில் நாம் செயலை செய்தோமானால் அது அனைவருக்கும் நல்லது. அனைவருக்கும் நல்லது என்று செயல்பட்டு வாழ்பவனே உயர்ந்த மனிதன். அவன் பணங்காசிலே உயர்ந்தவனாகவோ, பதவியில் உயர்ந்தவனாகவோ, சொத்து பத்தியில் உயர்ந்தவனாகவோ, எதில் உயர்ந்தவனாக இருந்தாலும் அவன் உயர்ந்தவன் அல்ல. அவனுடைய செயல்கள், குணாதிசயங்கள் மற்றவர்களுக்கு, அவனுக்கு, அவனை சார்ந்தவர்களுக்கு நன்மை பயத்தால் அவனே உயர்ந்த மனிதன். நன்றி.